வணக்கம் நண்பர்களே, நாம் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் ஒரு ரூபாய் கூட கையில் இருக்கவில்லை. வீட்டில் பணம் தங்குவதே இல்லை. என்ன காரணமாக இருக்கும்? பல காரணங்கள். அதில் சில காரணங்கள் இதோ. வாங்கள் பார்ப்போம் என்ன காரணம் என்று. முதல் காரணம், வீட்டில் ஓட்டை சேரும் பொருட்கள் இருக்கக்கூடாது. இரண்டாவது காரணம், சுவற்றில் அதிகம் ஈரம் இருக்கக்கூடாது. மூன்றாவது காரணம், உடைந்த மற்றும் கிழிந்த பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. நான்காவது காரணம், குழாய்களில் சொட்டு சொட்டாக தண்ணீர் கீழே விழக்கூடாது. ஐந்தாவது காரணம், தண்ணீர் அதிகமாக செலவு செய்யக்கூடாது. ஆறாவது, சூரியன் மறைவுக்கு பின்பு வீட்டை தொடப்பத்தால் பெருக்கக்கூடாது. ஏழாவது காரணம், பெண்கள் தலைமுடிகள் வீட்டில் உலாவக்கூடாது. எட்டாவது காரணம், ஆண்கள் விளக்கு ஏற்றக்கூடாது. ஒன்பதாவது காரணம், சாமி படங்கள் எப்போதுமே அழுக்காக இருக்கக்கூடாது. பத்தாவது காரணம், அரிசி மற்றும் உப்பு, மஞ்சள் இவை போன்ற பொருட்கள் சுத்தமாக காலியாகக்கூடாது. கடைசியாக, வீட்டில் உள்ள குழந்தைகளை நாம் திட்டிக் கொண்டே இருக்கக்கூடாது. இவை அனைத்தும் நீங்கள் தவிர்த்தால் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும், பணம் சேர்த்து கொண்டே இருக்கும்.